டிரம்புக்கு அடுத்த அடி. திடீரென சீனா சென்ற கிம் ஜாங் உன், ஜின்பிங் புதினுடன் கைகோர்ப்பு. அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பிற்கு எதிராக சீனா, ரஷ்யா, இந்தியா ஒன்றிணைந்துள்ளது. சீனாவில் நேற்றுடன் முடிவடைந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு உச்சி மாநாட்டில் இது உறுதியானது. அமெரிக்காவிற்கு இது சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சுவடு மறைவதற்கு முன்பாகவே அமெரிக்காவின் பகையாளியான வடகொரியா அதிபர் கிம் ஜாங் உன் தனது ரயிலில் சீனாவிற்கு சென்றுள்ளார். அங்கு அவர் இன்று ஜி ஜின்பிங் மற்றும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினை சந்திக்க உள்ளார். இது அமெரிக்காவிற்கு கூடுதல் தலைவலியை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் நம் நாட்டிற்கு 50% வரிகளை விதித்துள்ளார். இதனால் இரு நாடுகளுக்கு இடையிலான உறவு சீர்குலைந்து விட்டது. இதனால் அமெரிக்காவை கைவிட்டுவிட்டு நம் நாடு சீனாவுடன் கைகோர்த்துள்ளது. நேற்று முன்தினம் நேற்று என 2 நாட்கள் சீனாவின் தியான்ஜின் நகரில் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாடு நடந்தது. இதில் சீன அதிபர் ஜி ஜின்பிங், ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின், பிரதமர் மோடி பங்கேற்றனர். பிரதமர் மோடி ஜி ஜின்பிங் மற்றும் விளாடிமிர் புதின் ஆகியோருடன் தனித்தனியே பேசினார். முதலில் ஜி ஜின்பிங்குடன் இருதரப்பு உறவுகள் பற்றி விவாதிக்கப்பட்டது. அதன் பிறகு நேற்று ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினுடன் பிரதமர் மோடி சந்தித்தார். இது அமெரிக்காவிற்கு சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. சீனா, ரஷ்யா, இந்தியா கைகோர்த்துள்ளதை அமெரிக்கா விரும்பவில்லை. இதனால் ட்ரம்பிற்கும் நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. தற்போது பிரதமர் மோடி இந்தியாவிற்கு வந்துவிட்டார். சீனா, ரஷ்யா, இந்தியா உறவு தொடர்பான விஷயம் தற்போது விவாதத்தை கிளப்பியுள்ளது. இந்த சுவடு மறைவதற்குள் தான் திடீரென்று வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் சீனாவிற்கு சென்றுள்ளார். இன்று அதிகாலையில் ஜி ஜின்பிங் தனது ரயிலில் சீனாவிற்கு சென்றார். இரண்டாம் உலகப் போர் வெற்றி கொண்டாட்டத்தின் 80வது ஆண்டு விழா கொண்டாட்டம் நாளை சீனாவில் நடைபெறவுள்ளது. ஜப்பானை தோற்கடித்ததை சீனா கொண்டாடும் வகையில் இந்த விழா ஏற்பாடு செய்யப்பட்டது. தியான்மேன் சதுக்கத்தில் நடக்கும் விழாவில் 30 நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்க உள்ளனர். இதையொட்டி ராணுவ அணிவகுப்பு நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் மற்றும் சீன அதிபர் ஜி ஜின்பிங் ஆகியோர் பங்கேற்க உள்ளனர். இது அமெரிக்காவிற்கு சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்றால் ரஷ்யா சீனாவை போல் வடகொரியாவும் அமெரிக்காவின் பகையாளி நாடாகும். அது மட்டுமின்றி கிம் ஜாங் உன் தொடர்ந்து ஏவுகணை சோதனைகள் நடத்தி அமெரிக்காவையே மிரட்டி வருகிறார். அது மட்டுமின்றி உக்ரைன் போரில் ரஷ்யாவிற்காக படை வீரர்களை அனுப்பியுள்ளார் கிம் ஜாங் உன். அமெரிக்கா உக்ரைனுக்கு ஆயுதங்கள் வழங்குவது போல் ரஷ்யாவிற்கு படை வீரர்களை கிம் ஜாங் உன் அனுப்புகிறார். இதனால் தற்பொழுது இந்த 3 தலைவர்களின் சந்திப்பு அமெரிக்காவிற்கு பெரும் பிரச்சனையாக பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் இவர்கள் 3 பேரும் அமெரிக்காவிற்கு எதிராக முக்கிய வியூகங்களை வகுக்க வாய்ப்புள்ளது. இதனால் சீனாவில் நாளை நடக்கும் ராணுவ அணிவகுப்பு மற்றும் தலைவர்களின் சந்திப்பை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் டீம் உன்னிப்பாக கவனித்து வருகிறது.